வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசிரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் ரிசவராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதம் என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிநாதன் பதினோராம் அதிபதி பரிவர்த்தனை தனம் வரும் ஆனால் தனஸ்தானாதிபதி ராகுவோட இணைவு தனத்தால் பிரச்சனை மனம் குழப்பம் எட்டாம் அதிபதி ராசில் இருக்கார் எதிர்மறை தன்மை நெகட்டிவ் இப்போ மறைய போகிறது சனி பயிற்சி விட்டது பதினோராம் இடத்துக்கு இலாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகிவிட்டது அப்போ பொருளாதாரத்தில் உயர்வு தொழில்துறையில் ஏற்றம் இதுவரைக்கும் வேலை சொந்த துறை செய்யலாம் என்கின்ற என்ன ஓட்டங்கள் சூரிய பகவான் உச்சம் அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூல ஆதாயங்கள் திடீர் ப்ரமோஷன் திடீர் இடமாற்றங்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் குழந்தைகளால் அனுகூலம் ஆதாயங்கள் குழந்தை படித்த படிப்புக்குண்டான தன்மை குழந்தை நினைத்த கோர்ஸ் படிக்கக்கூடிய தன்மை திருமண விஷயத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த ரிசபராசினருக்கு இந்த சித்திரை மாதம் அமைய பெறும் அப்போ இதுவரைக்கு ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்திருந்தார் அப்போது குரு என்கின்ற கிரகம் இருந்தாலும் அந்த குரு உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தால் சில விஷயங்களில் டிசிஷன் எடுக்கிறதுல கொஞ்சம் குளறுபடிகள் எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் விஷயங்கள் இதெல்லாமே வந்ததல்லவா இப்போ நிச்சயமாக அது மாறப்போகிறது இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குரு பயிற்சி நடக்கிறது அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் அப்ப தனஸ்தானத்துக்கு போகிறார் லாபாதிபதி தனஸ்தானத்தில் போகும்போது லாபம் கிடைக்குமா இல்லையா நிச்சயமாக லாபம் கிடைக்கும் பொருளாதார ஏற்றம் கொடுக்கக்கூடிய தன்மை கொடுத்த பணம் ரிட்டர்ன் வரக்கூடிய தன்மை வலி வேதனையோடு இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட பணங்கள் உங்க கைக்கு வரக்கூடிய தன்மை இதெல்லாம் சிறப்பு பெறும் இப்போ தனாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ராகுவோடு சேர்ந்திருக்கார் அப்போ பணத்தால் சில பிரச்சனைகள் இருக்கும் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் சில குழப்பங்கள் கொடுத்த பணம் ரிட்டர்ன் வரல இந்த மாதிரி சில சங்கடங்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிசபராசி என்பர்களுக்கு அந்த புதனுடைய பெயர்ச்சி வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னா சித்திரை மாதம் இருபத்தி நான்கு ராகுவை விட்டு விலகிறார் அப்ப எங்க வந்தார் சூரியனோட இணைகிறார் சுகாதிபதியோடு இணைகிறது உச்சனுடைய அந்த சூரியன் உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய சூரியனோட இணைகிறது அப்ப என்ன பண்ண போகிறார் பணம் நன்றாக வரும் பணம் சுப செலவுகளுக்காக கன்வெர்ட் பண்ணக்கூடிய தன்மை அப்ப நான்காம் அதிபதியோட இணையும் போது பணம் நான்கு அதாவது பணம் சுகஸ்தானம் வீடு என்னாகிறது வீட்டுக்காக ஒரு வீடு வாங்குறதுக்காக பணத்தை விரயம் பண்றீங்க ஒரு புதிய வாகனம் வாங்குவதற்காக பணத்தை விரயம் பண்றீங்க என்கின்ற அமைப்பு உங்களுக்கு வந்துவிடும் அப்போ வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமாக நிச்சயமாக இந்த ராசிக்கு அமையும் அதே சமயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானங்கள் பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை என கடந்த இரண்டரை வருடங்களாகவே அந்த சனி பகவான் எங்க பார்த்தார் நான்காம் இடத்தை பார்த்தார் ஒரு இக்கனா வச்சுட்டு வீடு விற்கணும் விற்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம் இடம் விற்கணும் விற்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம் விற்கல அந்த விற்பனை என்கின்ற தன்மையில் சில குளர்படிகள் கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அது அந்த குளறுபடிகள் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய ரிசவராசி என்பர்களுக்கு இப்போ கூடுதல் வளர்ச்சி லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும் ரியல் எஸ்டேட் துறையில வளர்ச்சியை காண்பிக்கக்கூடிய தன்மை விற்பனையாகும் நல்ல அதாவது ஒரு தென்பாக இருக்க ஒரு தன்னம்பிக்கை ஒரு மாதத்தின் தொடக்கமாக நிச்சயமாக அமையும் இந்த குழந்தை பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டிருந்தவர்கள் குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய செலவு செய்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் குழந்தைகளால அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு குழந்தைகளால உங்களுக்கு பணவரவு வரவு வரக்கூடிய அமைப்புகள் குழந்தை படித்தவுடன் வேலைக்கு போய் அந்த வேலையின் மூலமாக சம்பாதித்து அந்த தனத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அதன் மூலமாக குடும்பத்தில் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி சந்தோஷங்கள் பெருகக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆறுக்குரியவன் அதாவது ஆறாம் இடம் என்பது கடன் நோய் எதிர்ப்பு பகை தரக்கூடியவன் தான் ஆறாம் இடம் அந்த இடத்தின் அதிபதி யாரு சுக்கர பகவான் அவர் எங்க இருக்கார் பதினொன்றுல இருக்கார் ஆறுக்குரியவன் தனக்கு ஆற போய் உட்காரும் போது கடன்னால் பெரிய வலிகைகள் வேதனைகள் இல்லை கடனை வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல கடன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வுகள் இதெல்லாமே கொடுக்கத்தான் செய்யும் ஹெல்த்தில் இருந்த விஷயங்கள் ட்ரீட்மெண்ட் மூலமாக சரி செய்யப்படும் மறுபடியும் எந்திரிச்சு நடக்கக்கூடிய தன்மை ஒரு தெம்பு கிடைக்கக்கூடிய எல்லாம் வழிகள் வேதனைகள் எல்லாம் விட்டு விலகக்கூடிய அல்லது பார்த்துக்கலாம் என்கின்ற தன்மை தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் சித்திரை மாதமாக அமையும் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரி கொடுத்து கொண்டிருந்தார்களோ யாரெல்லாம் உங்களுக்கு இருக்க அந்த எதிரிகள் நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு கொடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இப்போ அப்படியே கூடி வரக்கூடிய தன்மை நண்பர்கள் என்னாகும் உங்கள் நண்பர்கள் அதாவது எதிரியாக மாறின நண்பர்கள் இப்போ உங்களுக்கு உங்களோட இசைவு பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உண்டு சுப காரியங்களுக்காக அதாவது சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னா அதற்கான ஏற்பாடுகள் இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது குரு பயிற்சி ஆகிறார் அல்லவா அந்த குரு குடும்பஸ்தானத்துக்கு போகிறார் அல்லவா அப்போ குடும்பத்துக்கு ஒரு உறுப்பினர் இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்கின்ற தன்மையில் நிச்சயமாக சுப காரியங்கள் இந்த சித்திரையினுடைய எண்கள் இருந்து வைகாசி மாதத்திலிருந்து நல்லவிகள் நடக்கக்கூடிய குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உண்டு அப்படிங்கிறத சொல்கிறேன் இப்போ இதுவரைக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் கூட சரி திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற என்ன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரிசபராசினருக்கு நிச்சயமாக அமையும் எட்டாம் இடம் என்பது ஒரு வழி வேதனை சொல்லக்கூடிய இடம் அப்போ அந்த இடத்தை இந்த சித்திரை முப்பத்தி ஒன்று குரு பார்வை செய்கிறார் அப்போ இதெல்லாம் வழிகளையும் வேதனைகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் அசிங்கலைங்களையும் அவமானங்களையும் கொடுத்து கொண்டிருந்த ரிசவராசி என்பர்கள் இப்ப அதெல்லாம் அப்படியே மாறப்போகுது இது தப்பு செஞ்சிட்டோம் இதில் போய் மாட்டிக்கிட்டோம் இந்த இடத்துல போய் சிக்கிட்டோம் இந்த வேலையில நமக்கு டென்ஷனாக இருக்குது இந்த வேலை நமக்கு ப்ரெஷராக இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் இந்த சித்திரை முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் அதுவே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறக்கூடிய தன்மை வழிகள் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் கொடுத்து கொண்டிருந்த வேலை அல்லது தொழில் அல்லது மத்தது அல்லது குடும்பம் அது அப்படியே தலையிலாக மாறக்கூடிய தன்மைங்கிறது இந்த சித்திரை மாதம் எண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இந்த ரிசபராசி என்பவர்கள் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு செல்லணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்து அதற்கான முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக சக்சஸ் இந்த சித்திரை முடிஞ்சு வைகாசியில் சக்சஸ் இப்போ அதுக்கான முயற்சி எடுங்க விசா அப்ளை பண்ணுங்க எல்லாம் ரைட்டு வேலைக்கு அப்ளை பண்ணுங்க கிடைச்சிரும் எங்கே கிடைக்கும் வெளிநாட்டில் கிடைக்கும் வெளி மாநிலத்தில் கிடைக்கும் இந்த ரிசபராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் படிப்பு விஷயமாக இருந்தாலும் சரி சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மை சொந்த ஊரில் இருந்து வெளி ஊரில் போய் படிக்கக்கூடிய தன்மை வெளி மாநிலத்தில் போய் படிக்கக்கூடிய தன்மை அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கணும் ஸோ இந்த மாதிரியான தன்மை உள்ள ரிசபராசி என்பர்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தின் தொடக்கம் இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லுவேன் ஒரு வம்பு வழக்குல சிக்கிட்டு இருக்கோம் அதுக்கு தீர்வே கிடைக்கல ஒரு வழியோட இருந்துட்டு இருக்கிறேன் கடந்த ஒரு வருடமாக வலியோட இருந்திருக்கிறேன் இந்த சித்திரை மாதத்தின் எண்டுல அதுக்கு தீர்வு கிடைக்கும் சொல்யூஷன் கிடைக்கும் வழக்கில் இருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த சித்திரையினுடைய எண்டுல அதுக்கு உங்களுக்கு ஒரு வெளிச்சம் போட்டு காமிக்கும் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி குரு பகவான் பயிற்சிக்கு அப்புறம் குரு பகவான் இப்போ பாக்யஸ்தானத்தை பார்க்கறது நல்ல அமைப்பு இந்த சனி என்கின்ற கிரகம் இந்த ரிசபராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் ஒன்பதுக்கு பத்துக்குரியவன் இப்போ பதினொன்னில் போய் உட்கார்ந்துருக்காரு இப்போ பத்துக்குரியவன் பதினொன்னில் போய் உட்காரும் போது பத்துக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல போய் போது என்ன நடக்கும் தொழிலின் மூலமாக தனம் தொழிலின் மூலமாக பண வரவு பத்துக்குரியவன் தனக்கு ரெண்டுல இருக்கிறதுனால வரைக்கும் தொழிலில் ஒரு அப்படியே ஒரு மந்தமா ஒரு ஸ்டாக்னண்டா போட்ட முதலீடு அது ஏதோ ஒன்று வருது கொஞ்சோண்டு லாபம் வருதுன்றவங்க இப்போ கொஞ்சம் நிறைய லாபம் வரும் அந்த லாபத்தை அடைவதற்கான ஸ்ட்ராட்டஜி பிளான் இப்போ உங்களுக்கு தோணும் புத்திசாலித்தனம் மெருகேறும் எப்படி செஞ்சா அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம் எப்படி செஞ்சா நம்ம வந்து இதை பண்ணலாம் இதை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற அந்த ஞானோதயம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதம் இந்த சித்திரை இந்த சித்திரை மாதம் ஒரு அதிரடி மாட்டம் ஒரு ஆட்டம் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து நீ இப்படி பண்றியா நான் இப்படி பண்ற அதாவது ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொடக்கமாக இந்த சித்திரை மாதம் நிச்சயமாக இந்த ரிசவராசி என்பர்களுக்கு அமையும் இதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது இன்னும் ஒரு நல்ல உற்சாகமாக உங்கள் ராசி நல்ல வலுவாக இருக்கணும் அப்படின்னா ராசிநாதன் வலுவாக இருக்கார் அந்த வலுவுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தூரம் உங்களுக்கு பிடித்த அம்மன் அழகாக அழகாக தோரணை செய்த அம்மனை சென்று வழிபடும்போது நிச்சயமாக உங்களுடைய செயல்பாடுகள் உங்கள் எண்ணங்கள் அத்தனையும் வெற்றி பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் இருக்கார் இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுகிற அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா சரி அப்படி இருக்குதுன்னா எப்ப நமக்கு சொந்த தொழில் செஞ்சா நமக்கு நன்மையை தரும் எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும் என்கின்ற கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்கு அப்படி எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் இப்போ வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷனோடு இருக்கிறேன் எப்போ இது சரியாகும் எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு திருமணம் நடக்கவே மாட்டேங்குது திருமண தடையாகவே இருக்கு எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ எனக்கு உயர்வை சந்திக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நேரடியாக ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாகவும் நீங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்க பெயரையும் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது